முதலமைச்சர் தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டம் நிறைவுற்றிருக்கிறது. இந்த ஆலோசனைக்கு மத்தியில் தான் நிவாரணம் அறிவிக்கப்பட்டது. ஒரு நபர் குழுவும் அமைக்கப்பட்டது. தற்போது தொடர்பான காட்சிகள் வந்திருக்கிறது. செய்தியாளர் பாஸ்கர் கூடுதல் விவரத்தோடு இணைகிறார். பாஸ்கர், இந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் என்ன?
உடனடியாக உள்துறை முதன்மை செயலாளர் அமுதா, காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு உடனடியாக சென்று சம்பவம் குறித்து ஆய்வு மேற்கொள்ள தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அவர்கள் சென்னையிலிருந்து புறப்பட்டிருக்கிறார்கள். ஓரிரு தினங்களில் அறிக்கை வழங்க வேண்டும் என்பதையும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு உத்தரவாக பிறப்பித்திருக்கிறார். இதன் காரணமாக அவர்களுடைய அறிக்கை என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. ஓரிரு தினங்களில் அறிக்கை என்பது உள்துறை முதன்மைச் செயலாளர் அமுதா, காவல்துறை டிஜிபி ஆகியோருடைய அறிக்கை என்பது தமிழக முதலமைச்சரிடம் வழங்கப்படும். அதே நேரத்தில் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தின் எதிரொலியாக ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையம் உடனடியாக ஆய்வுகளை மேற்கொள்ளும், சம்பவம் குறித்து முழுமையாக விசாரணை நடத்தும், பரிந்துரைகளை 3 மாத காலத்துக்குள் அவர்கள் வழங்குவார்கள். இந்த வழக்கு என்பது ஏற்கனவே சிபிசிஐடி வாசம் ஒப்படைக்கப்பட்டு விசாரணை தொடங்கப்பட்டிருக்கிறது. 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தமிழக முதலமைச்சர் இந்த அறிக்கையின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார். காவல்துறை அலுவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதையும் இதில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி என்பது உயிரிழந்த குடும்பத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு 50,000 ரூபாய் என்பதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்துல 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் தீவிர விசாரணை மேற்கொண்டு குறிப்பாக விஷசாராயம் தயாரிக்க மெத்தானலை வழங்கியவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். 3 அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், எ.வ. வேலு, மா. சுப்பிரமணியன் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிற அடிப்படையில தான் இந்த 3 பேரும் அமைச்சர் நேரடியாக சென்று உயிரிழந்த குடும்பத்தினருக்கு இந்த அவருடைய உறவினர்களுக்கு நிவாரணத் தொகையை வழங்குவார்கள். அதே நேரத்தில் சிகிச்சை பெற்றவர்களுக்கான உயர் சிகிச்சை வழங்குவதற்குண்டான நடவடிக்கையிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஆறுதல்களையும் தெரிவிப்பார்கள் அமைச்சர்கள். உள்துறை முதன்மை செயலாளர், டிஜிபி ஆகியோர் 2 தினங்கள்ல அவங்க அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக நேரடியாக சென்று கள ஆய்வு மேற்கொள்வதற்கும் ஆய்வு நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்கும் தமிழக முதலமைச்சர் தற்போது உத்தரவிட்டுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர். முதலமைச்சர் தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டம் நிறைவுற்றிருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.